இப்போ பார்க்க போகிற பாடம் 10th social சயின்ஸில் உள்ள பாலிட்டி அரசியலமைப்பில் நடுவண் அரசு ரெண்டாம் பாடம் பார்க்க போகிறோம். வாங்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம். இதில் வந்து பகுதி 5 வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பற்றி சொல்லுது, மத்திய அரசு பற்றி சொல்லுது. பகுதி 5 52லேருந்து 78 ஆர்டிகல் 52லேருந்து 78 ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு 3 வகை என்னென்ன இருக்கும்? ஒன்று நிர்வாகம், சரிங்களா? ஒன்று நிர்வாகம், ஒன்று சட்டமன்றம், ஒன்று நீதித்துறை. அதாவது எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேட்டிவ், ஜுடிஷியரி, 3 டைப், 3 சேர்ந்தது தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர் தான் முதன்மையானவராக இருப்பார். நாடாளுமன்றத்துக்கு அவர் தான் இருப்பார், நீதித்துறைக்கும் அவர் தான் இருப்பார். இருந்தாலும் நிர்வாகத்தில் எக்ஸ்க்ளூசிவாக இருப்பார். நிர்வாகம் இந்திய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர், அமைச்சர் குழு, கேபினெட் மினிஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்க. சட்டமன்றம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம், மாநிலங்களவை, ராஜ்யசபா, மக்களவை, லோக்சபா அப்படின்னு வரும். அடுத்து நீதித்துறை பார்த்தீங்கன்னா இந்திய உச்ச நீதிமன்றம், இந்திய தலைமை நீதிபதி, மற்ற நீதிபதிகள், சரிங்களா? மாநிலங்களவை, மக்களவை வந்து பின்னாடி பார்ப்போம். நாடாளுமன்றம் 2 அவைகளை கொண்டது. ஒன்று ராஜ்யசபா, இன்னொன்று லோக்சபா. ஆல்ரெடி பார்த்துட்டோம். இந்திய குடியரசுத் தலைவர் நடுவண் அரசின் நிர்வாக தலைவர், சரிங்களா? நிர்வாக தலைவர் அவர் தான், பெயரளவு தலைவர், ஓகேங்களா? ஆர்டிகல் 53 படி நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர் மூலமாகவோ, ஆர்டிகல் 53. தகுதிகள் பாருங்க, இந்தியன் சிட்டிசன், இதை நீங்கள் வந்து மறக்கவே கூடாது, அந்த தகுதி அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கணும். அடுத்து 35 ஏஜ், ஊதியம் பெறக்கூடாது. மக்களவை எம்பி ஆகிறதுக்கு, லோக்சபா எம்பி ஆகிறதுக்கான தகுதி இருக்கணும். 50 வாக்குல முன்மொழியும் 50 வாக்குல வழிமொழியும் வேண்டும், சரிங்களா? இதுதான் தகுதிகள், போட்டியிடுவதற்கான தகுதிகள் குடியரசுத் தலைவர் போட்டி. அடுத்தது வந்து இவருக்கு என்னென்ன ஆஃபீஸ் இருக்கு, இல்லை வீடு இருக்கு. ஒன்று புதுதில்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவன், அது வந்து வீடு ப்ளஸ் வந்து ஆஃபீஸ், அதாவது இல்லம் ப்ளஸ் அலுவலகம் ரெண்டு சேர்ந்தது. அதுக்கப்புறம் நார்த்தில் ஒன்று, சவுத்தில் ஒன்று. நார்த்தில் வந்து சிம்லாவில் உள்ள ரீட்ரீட் கட்டம், ரீட்ரீட் பில்டிங், அதாவது ரீட்ரீட் கட்டிடம். ஹைதராபாத்தில் உள்ள ராஷ்டிரபதி. ஸோ இது நார்த்தில் வந்து சிம்லா, சவுத்தில் வந்து ஹைதராபாத், சரிங்களா? ராஷ்டிரபதி. இதுதான் அவருக்கான ரெண்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு ஆஃபீஸ் ப்ளஸ் ஹவுஸ் மாதிரி, சரிங்களா? அடுத்து குடியரசுத் தலைவர் நிர்வாக அதிகாரங்கள், சரிங்களா? ஆர்டிகல் 77 படி நிர்வாக நடவடிக்கைகள் அவரின் பெயராலே செயல்படுகிறது, சரிங்களா? ஆர்டிகல் 77 என்ன சொல்லுது? நிர்வாக நடவடிக்கை, மத்திய அரசோட நிர்வாக நடவடிக்கைகள் அனைத்தும் குடியரசுத் தலைவர் பெயராலே செய்யப்படுகிறது, சரிங்களா? அவர் யார் யாரெல்லாம் நியமிக்கிறார், சரிங்களா? அவர் யார் யாரெல்லாம் நியமிக்கிறார், இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆளுநர்களுக்கு மாநில ஆளுநர்கள், உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிகள், இதர நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற இதர நீதிபதிகள், இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர், இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர், அதாவது அட்டர்னி ஜெனரல், அப்புறம் சிஏஜி, சரிங்களா? தலைமை கணக்கு தணிக்கையாளர் சொல்லக்கூடிய சிஏஜி, அப்புறம் 2 தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 2 தேர்தல் ஆணையர்கள், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 1+2 இருக்கு இல்லையா எலெக்ஷன் கமிஷன், அது நியமிக்கிறாரு. அப்புறம் யூபிஎஸ்சியோட சேர்மன் மற்றும் உறுப்பினர்கள், அப்புறம் மற்ற நாடுகளுக்கான தூதுவர்கள் மற்றும் உயர் ஆணையர்கள் ஆகியோர் அனைவரையும் நியமிக்கிறது யாருன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். சரிங்களா? அவர் தான் அவங்களுக்கு பதவி வழங்குவார். இது மறக்கவே கூடாது. இதுல ஏதாவது கான்ட்ரவர்சி இருந்தால் அங்கே உங்களுக்கு வந்து அங்கே தெரியணும், அதனால தான் சொல்றேன். மாநில ஆளுநர்கள், உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிகள், இதர நீதிபதிகள், இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர், தலைமை சிஏஜி, இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 2 தேர்தல் ஆணையர்கள், நடுவண் அரசு யூபிஎஸ்சி சேர்மன் மற்றும் உறுப்பினர்கள், மற்ற நாடுகளான தூதர்கள் மற்றும் உயர் ஆணையர்கள். சரிங்களா? இது வந்து நிர்வாக அதிகாரங்களை வந்துடும். அடுத்து சட்டமன்ற அதிகாரங்கள். அவர் தான் வந்து என்னன்னா ஒவ்வொரு தேர்தல் முடிந்தும் ஒரு கட்சி ஆட்சி அமைக்குதுன்னா அந்த முதல் கூட்டத்திற்கு தலைமை முதல் உரையாற்றுவது யாருன்னா அவர் தான். அது மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் முதல் கூட்டம் நடைபெறதுக்கு முன்னாடி உரையாற்றுறதும் அவர் தான். சரிங்களா? ஒவ்வொரு ஆண்டும் வருவார். ஒவ்வொரு எலெக்ஷன் முடிஞ்சு கட்சி ஆட்சி அமைக்கும் போதும் அவர் தான் முதல் உரையை நிகழ்த்துவார். சரிங்களா? அது மாதிரி உங்களுக்கு தெரியும், அவர் கையெழுத்து போடாம மசோதா வராது. அவர் சொல்லாம நிதி மசோதா வந்து இன்ட்ரடியூஸ் ஆக முடியாது. இது இந்த ரெண்டு கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் கையெழுத்து போடாம ஒரு மசோதா சட்டமாவாது. அதே மாதிரி ஒரு நிதி மசோதா அவர் ஓகேன்னு சொல்லாம உள்ள மன்றத்துக்குள்ளே, அதாவது நாடாளுமன்றத்துக்குள்ளே வர முடியாது. சரிங்களா? அதான் 12 மெம்பர்ஸ், 12 எம்பிக்களை வந்து நியமிக்கிறார் ராஜ்யசபாவுக்கு. இலக்கியம், அறிவியல், கலை, விளையாட்டு, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, கலை, சமூக பணி, 12 நபர்கள். சரிங்களா? 12 நபர்களை நியமிக்கிறார். இப்ப ஆங்கிலோ இந்திய சமூகம் 2 எம்பின்னு சொல்றாங்க லோக்சபா, அது கிடையாது, நீக்கிட்டாங்க. சரிங்களா? இப்ப கிடையாது. அதே மாதிரி நிதி அதிகாரங்கள் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷன் 280 படி அவர் தான் ஃபினான்ஸ் கமிஷன் அமைப்பார், ஆர்டிகல் 280. சரிங்களா? அப்புறம் அவர் சொல்லாம எந்த ஒரு மானிய கோரிக்கையும் சட்டமன்ற, அதை நாடாளுமன்றத்துக்குள்ள கொண்டு வர முடியாது. சரிங்களா? அது மாதிரி எமர்ஜென்சி ஃபண்டை வந்து அவர் தான் வந்து அவர் தான் வந்து சொல்லணும், செலவழிக்கணும். அடுத்தது நீதி அதிகாரங்கள். ஆர்டிகல் 72 படி அவர் தண்டனை குறைக்க அதிகாரம் பெற்றவர். சரிங்களா? தண்டனை குறைக்கவும் மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் பெற்றவர். சரிங்களா? ஆர்டிகல் 72. அடுத்து ராணுவ அதிகாரங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 53(2) வந்து அவர் தான் தலைமை தளபதி. தலைமை தளபதி அவர் தான். ஆர்டிகல் 53(2) படி அவர் தான் தலைமை தளபதி. அடுத்து ராஜாந்திர அதிகாரங்கள் உங்களுக்கு தெரியும், வெளிநாடுலேருந்து யார் வந்தாலும் அவரு தான் போய் வரவேற்பார். அதில் அவர் சார்பாக ஒருத்தவங்க போய் வரவேற்பாங்க. சரிங்களா? அடுத்து நெருக்கடி நிலை அதிகாரங்கள் அனைத்தும் அறிவிக்கும் அதிகாரம் அவர் தான். சரிங்களா? ஆர்டிகல் 352, 356, 360 மூணுமே அறிவிக்கும் அதிகாரம் அவருக்கு மட்டும்தான் இருக்கு.
குடியரசுத் தலைவர் நீக்கம் வந்து இம்பீச்மெண்ட் சொல்ற கண்டன தீர்மானம். சரிங்களா? அது ஒன்று இருக்கு, இம்பீச்மெண்ட் சொல்ற கண்டன தீர்மானம். அப்படி இல்லைன்னா அவரே லெட்டர் கொடுக்கலாம். இது ரெண்டு வகையில தான் அவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். ஆர்டிகல் 61 படி இம்பீச்மெண்ட். சரிங்களா? குற்றச்சாட்டு நிரூபிக்கும் மூலம் பதவி நீக்கம். சரிங்களா? பதவி நீக்கம் செய்யப்படலாம். நாடாளுமன்றத்தில் இரு அவைகளும் தீர்மானம் கொண்டு வரப்படணும். அது முதல்ல உள்ள கொண்டு வரும்போது 1/4 ஆதரவு தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் அவர் சிறப்பு பெரும்பான்மையில அவரோட பதவி நீக்கம் வந்து அங்கே ஓகே சொல்லணும். சரிங்களா? அடுத்து துணை குடியரசுத் தலைவர் ஆர்டிகல் 63. துணை குடியரசுத் தலைவர் என்னது? ஆர்டிகல் 63. குடியரசுத் தலைவர் ஆர்டிகல் 53. சரிங்களா? இப்பதவி அமெரிக்க துணை குடியரசுத் தலைவர் பதவி போன்றது. ஏதாவது கேட்டாங்கன்னா காரணம் கூட்டல அமெரிக்க குடியரசு துணை குடியரசுத் தலைவர் பதவி போன்றது நம்மளோட துணை குடியரசுத் தலைவர் பதவி. சரிங்களா? இதுக்கு இந்தியன் சிட்டிசன், 35 வயசு, அதே மாதிரி 35 வயசு, ஊதியம் பெறுத பதவியில் இருக்கக்கூடாது. இங்கே வந்து அங்கே லோக்சபா, இங்கே ராஜ்யசபா. சரிங்களா? ராஜ்யசபா உறுப்பினருக்கு அனைத்து தகுதியிலையும் கொண்டிருக்கணும். ஓகேங்களா? துணை குடியரசுத் தலைவர் ஆர்டிகல் 66(1) படி குடியரசுத் தலைவர் போலவே துணை குடியரசுத் தலைவரும் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும். இது நேரடி தேர்தல் இல்லை. குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் ரெண்டுமே வந்து மறைமுக தேர்தல். சரிங்களா? ரெண்டுமே மறைமுக தேர்தல். கொஸ்டின் கேட்டாங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. மறைமுக தேர்தல் மூலியமா தான். மறைமுக தேர்தல் என்னன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்கள், அதாவது சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் ரெண்டு பேரையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. நாம டைரக்டா எலெக்ஷன்ல போட்டியிடுறது, அது என்ன டைரக்டா எலெக்ஷன்ல ஓட்டு போடுறது இல்லை. சரிங்களா? ஓகேங்களா? சரி. குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் பதவியில் ஒரே சமயத்து காலியாகும் போது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவர் பணிகளை செய்கிறார். 1969 எம் ஹிதயத்துல்லா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவராக பணியாற்றியுள்ளார். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரிப்பீட்டட் கொஸ்டின் கூட. 1969 ஹிதயத்துல்லா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. அடுத்து பதவி நீக்கம், இவருக்கும் வந்து கண்டன தீர்மானம் தான். சரிங்களா? கண்டன தீர்மானம் தான், அதே கண்டிஷன் தான். துணை குடியரசுத் தலைவர் பெருசா ஒன்றும் இல்லை. குடியரசுத் தலைவர் வந்து அந்த துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவையின் தலைவராக இருப்பார். பதவி வழி மாநிலங்களவையின் தலைவராக இருப்பார், சேர்மனா. அப்புறம் வந்து குடியரசுத் தலைவர் இல்லாத பொழுது அவர் வந்து குடியரசுத் தலைவரின் பணிகளை ஆற்றுவார். சரிங்களா?
இது பாருங்க, ஆர்டிகல் 100, 100இன் படி துணை குடியரசுத் தலைவர் வாக்கு அளிக்கலாம். எதுக்கு? சட்ட மசோதா, அங்கே ஏதாவது சட்ட மசோதா வந்து மாநிலங்கள் நடைபெறும் போது இது சட்ட மசோதா ஒப்புதல் ஒரு வாக்கு மட்டுமே தேவை என்ற நிலையை குறிக்கிறது. அவருடைய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க எவருக்கும் உரிமை. சரிங்களா? துணை குடியரசுத் தலைவருக்கு. ஓகேங்களா? குடியரசுத் தலைவருக்கு ஓட்டு போடுற உரிமை இருக்கா? கிடையாது. சரிங்களா? அது கன்ஃபியூஸ் ஆயிடுங்க. துணை குடியரசுத் தலைவருக்கு கூட ஓட்டு போடுற உரிமை இருக்கு மாநிலங்களவையில. ஆனா மக்களவையில குடியரசுத் தலைவருக்கு ஓட்டு போடுற உரிமை இருக்கான்னா கிடையாது. சரிங்களா? அடுத்து பிரதம அமைச்சர். பிரதம அமைச்சர் வந்து ஆர்டிகல் 74(1). சரிங்களா? Article 74(1) PM prime minister, article 74(1). நம்ம பிரதம அமைச்சர் பதவி எதுலேருந்து எடுத்ததுன்னா இங்கிலாந்தின் வெஸ்ட் மினிஸ்டர் அரண்மனையில் அந்த வெஸ்ட் மினிஸ்டர் டைப் அந்த அரண்மனையில் நடக்கிற மாதிரியான ஒரு பிரைம் மினிஸ்டர் தான் இங்கே. அதனால இதை வெஸ்ட் மினிஸ்டர் அமைச்சரவைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியான அமைப்பு தான். சரிங்களா? நம்மளோட நாடாளுமன்ற முறையும் வெஸ்ட் மினிஸ்டர் முறைன்னு அழைக்கப்படுகிறது. ஆர்டிகல் 78 பிரதம அமைச்சரின் பிஎம்மோட கடமைகளை பற்றி சொல்லுது. கடமைகளை. சரிங்களா? ஆர்டிகல் 78 வந்து பிஎம்மோட கடமைகளை பற்றி சொல்லுது. நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. லோக்சபாவாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம சட்டமன்றமாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் அமைச்சர்கள், அதாவது அமைச்சர்கள் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னா 15% மட்டும்தான் அமைச்சர்கள் இருக்கணும். அதாவது மொத்த உறுப்பினர்களாக 15% மட்டும்தான் அமைச்சரவை உறுப்பினர்களாக இருக்கணும். சரிங்களா? Including prime minister, chief minister 15% மட்டும்தான். அடுத்து நடுவர் அமைச்சர் 3 நிலைகள் இருக்கு. ஒன்று கேபினெட். சரிங்களா? கேபினெட் ஆட்சிக்குழு அல்லது ஆட்சிக்குழு. நடுவர் அரசுல வந்து 3 அமைச்சர், 3 மினிஸ்டர் டைப் இருக்கு. கேபினெட், ராசாங்க அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள். சரிங்களா? டெபுட்டி மினிஸ்டர், சரிங்களா? இண்டிபெண்டன்ட் டெபுட்டி மினிஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 டைப் இருக்கு. மற்றபடி அவங்க டீட்டெயிலாக அந்த அளவுக்கு பெருசாக தேவையில்லை, இது வரைக்கும் கேட்டதில்லை. அடுத்து மாநிலங்களவை. சரிங்களா? மாநிலங்கள் 250, 238 + 12. மாநிலங்களவை வந்து 250 + 238 + 12. மக்களவை வந்து 550 மேக்ஸிமம். மக்களவையில் எத்தனை உறுப்பினர்கள் அதிகபட்சமாக இருக்கலாம்? 550 இருக்கலாம். இப்போ எவ்வளோ இருக்கிறாங்க அப்படின்றத கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? பின்னாடி வரும், இருந்தாலும் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். அதான் உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகள். இந்தியன் சிட்டிசன், 30 வயசு, 30 வயசு, ஊதியம் பெறும் பதவியில் இருக்கக்கூடாது, மனநிலை சரியில்லை, பெற்ற கடன் திருப்பி தர முடியாத தரக்கூடாது, மக்களவையிலோ இல்லை எந்த சட்டமன்றத்திலோ உறுப்பினராக இருக்கக்கூடாது. சரிங்களா? பதவிக்காலம் இங்கே 6 ஆண்டுகள், அங்கே 5 ஆண்டுகள். லோக்சபால 5. சரிங்களா? லோக்சபால 5, பட் ராஜ்யசபால 6. சரிங்களா?
எம்எல்ஏ மூலம் தான் அவங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சரிங்களா? எம்எல்ஏ மூலம் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அடுத்து நிதி மசோதாவை திருத்தம் செய்யவோ அல்லது நிராகரிக்கவோ மாநிலங்களவைக்கு அதிகாரம் இல்லை. மக்களவையில் மட்டுமே நிதி மசோதாவை அறிமுகப்படுத்த முடியும். இம்மசோதா மாநிலங்களவை ஒப்புதலுடன் சட்டமாக மாறும். மாநிலங்களவை 14 நாட்கள், இது ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ங்க. 14 நாட்களுக்குள் ஒப்புதல் அளிக்கவில்லை எனில் ஒப்புதல் பெறாமலே சட்டமாகிவிடும். சரிங்களா? இது ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின், அதான் சொல்றேன். 14 டேஸ் ராஜ்யசபா நிதி மசோதா எப்போ எத்தனை நாள் நிறுத்தி வைக்கலாம்? 14 நாள். நீ நிறுத்தி வச்சாலும் வைக்கலனாலும் அந்த 14 நாளுக்கு அப்புறம் அது சட்டமாயிடும். சரிங்களா? அடுத்து மக்களவை. மக்களவை வந்து அதிகபட்சம் 550 + 2. இப்போ வந்து அந்த 2வை நீக்கிட்டாங்க, 2 ஆங்கிலோ இந்தியன் தூக்கிட்டாங்க, 550. அப்போ 530 உறுப்பினர் மாநிலங்களிலிருந்தும் 13 உறுப்பினர்கள் யூனியன் பிரதேசம். அப்போ 543. சரிங்களா? 543 உறுப்பினர்கள், அந்த 2 ஆங்கிலோ வந்து தூக்கிட்டாங்க. ஸோ 550ல் 543 உறுப்பினர்கள் மேக்ஸிமம் இப்போ இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் பேஸு. சரிங்களா? இதில் கொடுத்துருக்காங்க 545ன்னு, அந்த 2 பேர் இல்லை. இப்போ ஆங்கிலேயர்கள் வந்து கிடையாது தூக்கிட்டாங்க. சரிங்களா? உறுப்பினருக்கான தகுதியில் இந்தியன் சிட்டிசன் 25, ராஜ்யசபானா 30, லோக்சபானா 25. அவர் ஓட்டுப்பட்டியலில் அவர் பேர் இருக்கணும். நடுவர் அரசு மாநில ஊதியம் பெறும் பதவியில் இருத்தல் கூடாது. மனநிலை சரியில்லாத பெற்ற கடன் திருப்பி தர இருத்தல் கூடாது. சரிங்களா? அவ்வளோதான் மக்களவைத் தேர்தல். வயது வந்தோர் வாக்குரிமை. வயது வந்தோர் வாக்குரிமை என்ன ஆர்டிக்கல், என்ன அமெண்ட்மெண்ட்டு? கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. 18 வயது நிரம்பி இருக்கும். சரிங்களா? Article amendment. தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் மாநிலங்களவை ராஜ்யசபா 18, மக்களவை 39. சரிங்களா? தமிழகத்திலிருந்து மாநில ராஜ்யசபா மாநிலங்களவை 18, மக்களவை 39. அடுத்து நாடாளுமன்ற கூட்டத்தொடர், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. பொறுத்துக்கு மாதிரியான டைப்ல வந்து கொஸ்டின் கேட்பாங்க. First budget section, budget session அதான் நிதிநிலை அறிக்கை வந்து பிப்ரவரியிலேருந்து மே வரை. அடுத்து மான்சூன் செஷன் மழைக்கால கூட்டம் ஜூலைலேருந்து செப்டம்பர் வரை. அடுத்து குளிர்காலம் வின்டர் சீசன் நவம்பர்லேருந்து டிசம்பர். சரிங்களா? இது மூணும் மறக்காம பார்த்துக்கோங்க. February, May, July, September, November, December. அது மாதிரி ஒரு கூட்டத்தொடர்லேருந்து இன்னொரு கூட்டத்தொடருக்கு வந்து 6 மாத, அதிகபட்சம் 6 மாத கேப் தான் இருக்கலாம். 6 மாதத்துக்கு மிகாமல் இருக்கக்கூடாது, மிகாமல் இருக்கக்கூடாது. சரிங்களா? 6 மாதத்துக்குள்ளே தான் இருக்கணும். ஒரு கூட்டத்தொடர்ல இன்னொரு கூட்டத்தொடருக்கு கேப்பு. ஆனால் இங்கே 6 மாதத்துக்குள்ளே தான் அடுத்தடுத்த கூட்டத்தொடர் வைக்கிறாங்க, பார்த்துக்கோ. அடுத்து இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர் வந்து அட்டார்னி ஜெனரல் வந்து ஆர்டிகல் 76, இது மட்டும் பார்த்தா போதும். அவர் வந்து ரெண்டு நாடாளுமன்ற அவையில் ரெண்டுலேயும் அவர் பங்கேற்கலாம். ஆனால் அவர் ஓட்டு போட முடியாது. ஆனால் அவர் ஒரு எம்பிக்கான அனைத்து சலுகைகளையும் பெறுவார். சரிங்களா? இவ்வளவுதான். அட்டார்னி ஜெனரல் வந்து ஆர்டிகல் 76 ஒரு எம்பிக்கான அனைத்து தொகுதி அனைத்து சலுகைகளையும் பெறுவார். ரெண்டு அவையில அவரால் போய் பங்கேற்க முடியும். ஆனால் அவர் ஓட்டு போட முடியாது.
அவ்வளோதான். அடுத்த நீதித்துறை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர் உச்சநீதிமன்றம் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். சரிங்களா? புதுதில்லியில் இந்திய உச்சநீதிமன்றம் அமைந்த நாள் பாருங்க, 1950 ஜனவரி 28. சரிங்களா? 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து உருவாக்கப்பட்டது. 1950 ஜனவரி 28 புதுடில்லி. வயசு பாருங்க, அதிகபட்ச வயசு வந்து பதவியில் இருக்கக்கூடிய வயசு 65 வயது. சரிங்களா? 65 வயது, வயசு 65 வயது. ஓகேங்களா? அதிகாரங்களும் பணிகளும். உச்ச நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா தனக்கே உரிய நீதி வரையறை. சரிங்களா? அதாவது எப்படின்னா ஸ்டேட் ஸ்டேட் இடையே நடக்கிற பிரச்சனை, ஸ்டேட் யூனியன் அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டோட நடக்கிற பிரச்சனை, ஸ்டேட் பிளஸ் ஸ்டேட் யூனியன் இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்டோட நடக்கிற பிரச்சனை, மாநிலம் மாநிலம், மாநிலம் மத்திய அரசு, மாநிலங்கள் மத்திய அரசு நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் யார் வந்து நீ விசாரிக்க முடியும்னா சுப்ரீம் கோர்ட் மட்டும்தான் விசாரிக்க முடியும். சரிங்களா? அடுத்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் உங்களுக்கே தெரியும். கீழே இருந்து பிரச்சனை எல்லாம் மேலே மேலே போயிடுச்சுன்னா மேல்முறையீடு செய்யறதுக்கு உச்ச நீதிமன்றம் தான் உச்சபட்ச அமைப்பு. சரிங்களா? அதிகபட்ச அதிகாரம் கொண்ட அமைப்பு உச்ச நீதிமன்றம். அது சொல்றதுதான் நடக்கும். அடுத்து ஆலோசனை. குடியரசுத் தலைவருக்கு ஆர்டிகல் 143 படி, ஆர்டிகல் 143 படி ஆலோசனை வழங்கக்கூடிய அதிகாரம் பெற்றது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போதைக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், 2 நாள் முன்னாடி குடியரசுத் தலைவர் வந்து கேட்டிருக்காரு, ஆர்டிகல் 143 படி ஆலோசனை கேட்டிருக்காரு. என்னன்னா இந்த கவர்னர் பிரச்சனை, தமிழ்நாடு கவர்னர் பிரச்சனை நடந்தது இல்லையா, அதை பத்தி கேட்டிருக்காரு. எத்தனை மாதத்துக்குள்ளதான் நாங்கள் வந்து சட்டத்தை வந்து மசோதா வந்து நிறுத்தி வைக்க முடியுமா, அப்படி எதுவும் அரசியலமைப்புல இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நீதி புனராய்வு, இது வந்து ஆர்டிகல் 32, ஆர்டிகல் 32 படி நீதி புனராய்வு வந்து உச்ச நீதிமன்றம் இருக்கு. சரிங்களா? அவ்வளோதான் இந்த பாடம். Thank you friends.